இந்திய அரசின் முன்னாள் மக்களவை துணை சபாநாயகர், முன்னாள் மத்திய மாநில அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர், கழக கொள்கை பரப்பு செயலாளர் மாண்புமிகு டாக்டர் மு. தம்பிதுரை அவர்கள் தனது நாடாளுமன்ற ராஜ்யசபா தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பர்கூர் ஒன்றியத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை இன்று திறந்து வைத்தார். முதலில் காலை பத்து மணிக்கு பர்கூர் நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் அலுவலகத்திற்கு வருகை தந்த அவர், பின்னர் காலை பத்து முப்பது மணிக்கு அச்சமங்கலம் ஊராட்சி சத்தலப்பள்ளி கிராமத்தில் ஒன்பது லட்சம் மதிப்பில் புதிய பல்நோக்கு கட்டிடத்தை திறந்து வைத்தார்,அதனைத் தொடர்ந்து காலை பதினொன்று மணிக்கு ஒரப்பம் ஊராட்சி மருதேப்பள்ளி கிராமத்தில் ஏழு லட்சம் மதிப்பில் புதிய பயணியர் நிழற்கூடம் திறப்பு விழாவும் நடைபெற்றது, இவ்விரு திட்டங்களும் மாநிலங்களவை உறுப்பினர் திரு மு. தம்பிதுரை அவர்களது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து செயல்படுத்தப்பட்டுள்ளன. விழாவை தொடர்ந்து பொதுமக்களிடம் பேசிய தம்பிதுரை அவர்கள், கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிச்சாமி அவர்களின் ஒப்புதலுடன், பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இருபது கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன, தொடர்ந்து இந்த தொகுதியில் ஏழை எளிய மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கான அடிப்படை வசதிகள், நிரந்தர தேவைகள் ஆகியவற்றை நிறைவேற்றவும், நல்ல பல திட்டங்களை கொண்டு வர எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பர்கூர் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், பெண்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
எம்ஜிஆர்.